ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன, அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றதையும் பார்ப்போம். முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியில் வந்து கேது பகவானும், கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கிரன், மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார். மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது கன்னியா ராசியும் இருக்குது. நாலு ராசிக்கு போகிறார். அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி, இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்தர திருவிழா, இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம். பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால பௌர்ணமி திதி இன்னைக்கு மத்தியானம் வரலும் இருக்கும். அதற்கு பிறகு பிறகு வந்து பிரதம திதி, கிருஷ்ணபக்ஷ பிரதம. இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி. சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும். அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை, ஒன்று வர சதுர்த்தி, மற்றொன்று வந்து அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும். அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா, படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள், அதை தவிர வந்து பண வரவுக்கு தடங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், உடல்நிலை பாதிப்பு, அதை தவிர பொருளாதார பாதிப்பு, இதை தவிர வேலை இல்லாமை, இதை இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் வந்து தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை போய் சேவிச்சுட்டு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் பண்ணிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும்.
வளர்பிறையில் பார்த்தாலேயானால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர். வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது. அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும். அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவை கொடு, ஏற்றமான உத்தியோகத்தை கொடு, அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும். கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி. வர சதுர்த்தி வந்து வளர்பிறையில் வர்றது. இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. சரி, அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் உங்களுக்கு வந்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் நாலாம் இடத்துல ராசிநாதனே இருக்கிறதும், சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னெண்டுக்கு உண்டானவர் போய் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சப்தமாதிபதி நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று இருக்கக்கூடியது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுபர் என்ற வரிசையில் வந்து அதிசுபர்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். அவர் வந்து நாலாம் இடத்துல தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சுகத்தில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தானால் அர்த்தாஷ்டம சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிற அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. இதன் மூலியமாக உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலையின் மூலியமாக ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன், புதன் மற்றும் உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றதும் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், பத்தாம் அதிபதியும் சேர்ந்து அங்கே இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தொழிலில், சொந்த தொழிலில் உண்டாகும். உங்களுடைய பதவி புகழுக்கு கொஞ்சம் செட்பேக் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசியின் ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். அவரே அஞ்சாம் அதிபதியும் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தூக்கம் நல்லபடியாக வரும், கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா சுபர்கள் பார்க்குறார், அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் பார்வையாக சனி பகவான் பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புதிய கடனை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக பொருள் உறவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணியிலிருந்து இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமைகிறது, கஜகேசரி யோகம் அமையக்கூடிய காலகட்டம். முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சு இருக்கிறதுனாலையும் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா மனக்லேசங்கள் இருக்கும், மனசில் வந்து குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது நிச்சயமாக மனக்குழப்பங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும், தூக்கமின்மை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்வையிடுற சந்திரன் சந்திரனையும் பார்வையிடுறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் தூக்கமின்மை அதிகமாக இருக்கும். அதை தவிர வந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த மருத்துவர், அந்த இந்த பர்சனாலிட்டி, அதாவது இந்த யூனிஃபார்ம் பர்சனாலிட்டிஸு, அதை தவிர வந்து நெருப்பு சம்பந்தமான வேலை, அதை தவிர என்ன சொல்கிறது சமையல் கலை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா செங்க சூளை வச்சிருக்கிறவங்க, மணல், அதை தவிர மணல் லாரி ஓட்டுறவங்க, இவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக அமையிறது. உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் வரார். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் இந்த காலகட்டம் இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் சந்திர சனி சந்திர பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியே ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தில் ட்விஸ்ட் ஆகும், அதனுடைய அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. முப்பத்தொன்னாம் தேதி சாயந்தரம் ஏழரை மணிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் குரு பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம், தந்தையின் மூலியமாக பொருள் வர வரக்கூடிய காலகட்டம், செலவுகள் இல்லாத வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ, மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ, இல்லை மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போய் பார்த்து சேவிச்சுட்டு வாங்கோ, நல்ல ஒரு ஏற்றம் மாற்றமும் கிடைக்கும். அதை தவிர முருகன் கோவிலுக்கும் போயிட்டு வாங்கோ. ஏன்னா இந்த வாரம் சஷ்டியும் வருது, அதனால் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. ஒரு மஞ்சள் கலர் துணி மட்டும் கொண்டு போய் வஸ்திர தானம் கொடுத்துட்டு வாங்கும். கோவிலில் கொண்டு போய் வஸ்திர தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக முடியும் அப்படின்றத சொல்கிறேன். டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.